அனைவருக்கும் வணக்கம். நம்ம தன்னை உணரும் பயணத்துல 24வது பயணத்துல நம்ம இருக்கோம். இன்றைக்கான இந்த பயணம் கடந்த பயணத்தினுடைய தொடர்ச்சியாக தான் இருக்க போகுது. பாவம் அப்படிங்கிற அந்த தன்மை அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தெளிவாயிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்தது என்னவாக இருக்கும் அப்படின்னா, அப்போ அது சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய அந்த கருத்து, அதாவது பாவத்தின் அடிப்படையில நம்முடைய பிறப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படக்கூடிய அந்த கருத்து, அது சம்பந்தமாக தெளிவடைகிறதுக்கான வாய்ப்பு. நம்ம அதை பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், என்ன முடிவு எடுக்கிறோம்? பாவம் என்று சொல்லக்கூடியதன் அடிப்படையில பிறப்பு அப்படிங்கிறது அதை பற்றி நம்ம பேசணும். அதில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? பாவத்தின் அடிப்படையில நம்முடைய பிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. புண்ணியத்தையும் சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம என்ன புண்ணியம் என்னன்னு பார்க்கல. அதை பார்த்தோம்னா அது கொஞ்சம் இன்னும் கூடுதலான தெளிவுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ பார்ப்போம். இப்போதைக்கு பாவத்தின் அடிப்படையில நம்முடைய பிறப்பு அப்படிங்கிறது இருக்கலாம். பாவத்தில் முதல்ல தெளிவாயிட்டீங்களா? சொல்லுங்க.
ஐயா, பாவம் அப்படிங்கிறது வந்து அது இருக்குங்க ஐயா. எனக்கு வந்து ரெண்டு விதமா வந்து எனக்கு ஒரு புரிதல் இருந்துச்சு. என்னன்னா வந்து இப்போ நீங்க சொல்லும்போது நம்ம செய்யற நானே உணர்விலிருந்து செய்யற செயல் நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு அதுல இருந்து வேதனைப்பட்டு நம்மளோட ஆற்றல் வெளியே போய் அந்த செயல் பாவம் அப்படின்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ வந்து போன ஜென்மத்தை நான் செஞ்ச பாவத்தால
ஐயா ரெண்டு வாய்ஸ் கேக்குதுங்க.
சரி ஐயா, மற்றவங்களுக்கு என்ன கேக்குதா?
ஐயா ரெண்டு வாய்ஸ் கேக்குங்க.
மற்றவங்களுக்கு அது போல கேக்குதா? வயசு கேக்குதா மற்றவங்களுக்கு?
எனக்கு கேக்குது ஐயா.
எனக்கும் ஒரு வாய்ஸ் தான் கேக்குது.
ஒரு வாய்ஸ் தான் கேக்குதுங்க. ஒரு வாய்ஸ் தான் கேக்குதுங்க ஐயா.
சரி ஐயா, இணைப்புல இருந்து விலகி மீண்டும் நினைச்சு பாருங்க. சரி சொல்லுங்க.
அதுதாங்க ஐயா. இப்போ வந்து அப்படி நம்ம இப்போ அந்த இந்த ஜென்மத்துல நம்ம பாவமான சூழ்நிலை இருக்கும் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் அப்படி இல்லைன்னு தோணுதுங்க ஐயா. அதுக்கு வந்து இந்த பிறப்பு எடுத்து வந்ததுக்கு அப்புறம் நானே உணர்விலிருந்து நான் வந்து எந்த அளவுக்கு வேதனைக்கு நான் கொண்டு போறேனோ அதுதான் பாவமா இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் என்ன தோணுதுங்க ஐயா, இப்போ போன ஜென்மத்துல நான் வந்து போன பிறப்புலயோ நான் அந்த பாவத்துக்கு தள்ளக்கூடிய
சொல்லுங்க சொல்லுங்க.
பாவமா இருக்கக்கூடிய செயலை செஞ்சு செஞ்சு நான் எதுக்காக பிறப்பெடுத்து வந்தனோ அதை அந்த நோக்கத்தையும் தெரிஞ்சுக்காமையும் அதை செய்ய முடியாமையும் நான் போயிட்டேன். அதனால நீங்க சொன்னீங்க இல்லையா, பாவத்துக்கு எதிர் செயல் புண்ணியம்னு ஒண்ணு இருக்கும் அப்படின்ட்டு, அந்த நோக்கத்தோட இந்த பிறப்பெடுத்து நான் வந்திருக்கேன். இந்த பிறப்பிலாவது நான் வந்து அந்த புண்ணியத்துக்கான செயல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருப்பேன். ஆனா இந்த ஜென்மத்துல இந்த பிறப்புல நான் வந்து பாவமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த ஜென்மத்துல நானே உணர்விலிருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அப்படின்னு தோணுதுங்க ஐயா.
இந்த உருவத்துக்கு வந்த பிறகு நடக்கிற அந்த கஷ்டமானதோ மகிழ்ச்சியானதோ அந்த மாதிரி நிலைப்பாடு வந்து இப்போ செயல்படுகிற உணர்வு காரணம். பிறப்புக்கு வர்றதுக்கு ஒருவேளை நம்ம ஏதாவது செயல்பட்டுக்கலாம். அந்த செயல்பாடு அடிப்படையில அந்த நிலையில உணர்வு அது பாவம் சொல்லக்கூடிய அந்த தன்மை அப்படி வந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
அதாவது அது போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தால தான் நான் இப்ப இந்த ஜென்மத்துல இப்படி கஷ்டப்படுறேன், இப்ப பாவத்தை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்ல இல்ல ஆமாங்க ஐயா.
அப்படிங்கிறது இல்லை.
இந்த ஜென்மம் இப்ப செய்யற செயல் தான். ஆனா இந்த ஜென்மம் எடுத்ததுக்கு இந்த பிறப்பு வந்ததுக்கு ஒரு காரணமா எப்படி இருக்கும்னா, போன ஜென்மத்துல பாவம் செஞ்சு நான் முடிஞ்சிட்டேன். அது மேபி அது ஆப்போசிட்டா அதை எப்படியாவது நம்ம உண்மையான பிறப்பின் நோக்கம், நம்ம நான் இந்த முதல் உயிரா வந்து அந்த நோக்கத்தை வந்து பூர்த்திப்படுத்திக்கிறதுக்காக இந்த ஜென்மம் எடுத்து வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது.
சரி, வேற ஏதாவது வேற கருத்து ஏதாவது சொல்லுங்க.
ஐயா ஐயா நம்ம நம்ம பிறப்பெடுத்தது வந்து நம்மளுடைய விருப்பத்தின் காரணமாக தான் பிறப்பெடுத்திருக்கோம்.
சரி,
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம ஒருத்தருக்கு வந்து இடையூறு செய்யும் போது நம்ம உணர்வுல மாற்றம் ஏற்பட்டு உயிருக்கும் சரி, மனதிற்கும் சரி, உடலுக்கும் அது பாதிப்பு உண்டாக்குது. அதுதான் அந்த செயலோட பலன் நினைக்கிறேன். அதே போல நம்ம ஒருத்தருக்கு உதவியா இருக்கும்போது அது வந்து நம்ம உணர்வுல ஒரு மாற்றம் ஏற்பட்டு அது வந்து நம்மளுக்கு ஒரு உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் வந்து நல்லது செய்யுது. அப்போ வந்து அதுதான் நம்ம செய்யற புண்ணியத்தின், நம்ம செய்யற செயலின் பலன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம வந்து சின்ன வயசுல வந்து குழந்தையா இருக்கும்போது நேத்து நீங்க சொன்னது படி அப்பா அம்மா வந்து இது நல்ல, இது சரி, இது தவறு அப்படின்னு ஒரு ரெண்டு பிரிவா நம்மளுக்கு ரெண்டு கண்ணோட்டத்தில் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்ததுனால நாமளும் காலப்போக்கில் வந்து நிறைய வந்து இது நல்லவன் கெட்டவன், நல்லது கெட்டது அப்படின்னு ரெண்டு இதாக பிரித்து பார்க்கும் தன்மையில் மாறதுனால நம்மளுக்கு வந்து இருக்கு ஒரு அதாவது எந்த கண்ணோட்டமும் இல்லாம நம்ம செயல் செஞ்சோம்னா இந்த மாதிரி துன்பமும் இன்பமும் மாறி மாறி நடக்காது. அது வந்து எப்பயும் அதாவது
நீங்க அதே எப்பவுமே நீங்க என்ன பண்றீங்கன்னா நிறைய கேட்டு வச்சிருக்கீங்க உங்களுக்கு. அதனால என்ன பண்றீங்கன்னா அந்த கேட்டு வச்சிருந்தே உடனே தப்பு இல்லை. நம்மளுடைய கேள்வி என்னங்கிறதுனா பொறுமையாக கவனமா உள்ள எல்லாருமே சொல்றேன். ஏன்னா நாம ஒரு தலைப்பின் கீழே தெளிவாக இருக்க முயற்சி பண்றோம். நமக்கு ஒரு தகவல் கொடுக்கப்பட்டது, பாவம் புண்ணியம் அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு பிறப்பு அமையுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த அடிப்படையில நாம வந்து போமா அப்படிங்கிறதுக்கான தெளிவை தருவதற்கான முயற்சி தான் நம்ம பேசுறது. அதுல பாவம் அப்படிங்கிறதுடைய நிலை என்ன அப்படிங்கிறத கடந்த பயணத்தை நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? பாவம் என்பது நம்முடைய ஆற்றல் தன்மை மாறி வெளியேறுவதனால உருவாகக்கூடிய உணர்வு நிலைகள் தான் நம்முடைய செயல்பாடுகளாக இருக்குது. அந்த அடிப்படையில நமக்கு அந்த இயல்பு நிலை பாவமோ புண்ணியமோ அப்படிங்கிற நிலைப்பாடு உருவாகுது அப்படின்னு வந்து சொல்லிருக்கோம். அதுல தெளிவாயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அதாவது நம்ம நான் உணர்விலிருந்து இங்க மொத்த செயலும் செய்யறோம். அந்த செயலின் அடிப்படையில் நம்ம நினைச்சிக்கோம், மகிழ்ச்சியோ வேதனையோ இங்க வேதனைக்குரியதாக இருப்பதை பாவம் என்று சொல்லப்படுகிறது. அந்த செயலுக்கான காரணமாக தான் நமக்கு பிறப்பு அப்படிங்கிறது கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. இப்போ பாவங்கிறது இந்த நிலையில நம்ம அந்த ஆற்றல் நிலை வெளியேறது தன்மை மாறி அப்படின்னு புரிஞ்சுட்டோம்னா பிறப்பு அப்படிங்கிறது பாவத்தின் அடிப்படையில் வந்திருக்குமா தான் கேள்வி. அந்த புரிதல் உருவாக்கி அதை கவனிச்சு அதை இங்க நம்ம கொடுக்கப்பட்ட அந்த தகவலிலிருந்து தெளிவு நிலையில் உங்களுடைய பதிலை வெளிப்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான்.
ஐயா ஐயா, முதல்ல நான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல வந்து எதனால தெரியல. முதல்ல வந்து தன்னுணர்வோட இருக்கணுங்க.
இல்ல எதனால வந்தோன்னே மகன் எதனால வந்தோன்னே தெரியல போது, மகன் எதனால வந்தோன்னே தெரியல போது தன்னோட இருந்திருப்போம் அப்படிங்கிறது அனுமானம்.
தன்னுணர்வோட
நான் ஏன் அந்த மாதிரி எடுத்தோன்னே அப்படின்னா, இல்ல முதல்ல எதுக்காக வந்தோங்கிறது அனுமானமாக இருக்கிறது தெரியல. முதல்ல எதுல எல்லாம் வந்திருப்போம் எப்படி இருப்போம் அப்படிங்கிறது தெரியல. அப்படிங்கிற போது அனுமானம், அந்த அனுமானத்திலிருந்து அடுத்தடுத்து இப்படி வந்துருப்போம் அப்படின்னு சொல்றது எல்லாமே அனுமானமாக தான் இருக்கும். இப்போ நமக்கு வந்து புரிதல் என்னவாக இருக்குது? அந்த புரிதலிலிருந்து யோசிங்க. நான் என்னும் உணர்வு தான் செயலாக இங்கே வெளிப்படுது. அந்த செயலை நாம் எப்படி நினைத்துக் கொள்கிறோமோ, அதாவது புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் நினைச்சுக்கிறது வருது. அப்படி நினைச்சுக்கிறத பொறுத்து தான் இங்க இன்பமோ துன்பமோ மகிழ்ச்சியோ வேதனையோ நிலைப்பாடு இருக்குது. அந்த அடிப்படையில் இருந்தால் நம்முடைய பிறப்பு பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் செயல்படுதுன்னு சொல்றது சரியாக இருக்குமா?
நிச்சயமா சரியா இருக்கணும்.
இருக்கணும் இல்லைங்களா?
நம்ம ஆற்றல், ஆமாங்க, நம்ம ஆற்றலுடைய வெளிப்பாடு ஏற்படுற உணர்வு மட்டும் வேதனையோ மகிழ்ச்சியோ அது இருந்தாலும் சரி, இது பார்த்து வேதனை தரக்கூடிய பாவம் தான் ஏற்படுகிறது. மனசு பிறப்பு வந்து
இல்ல அது சரிதாம்மா. அது அடிப்படையில் பிறப்பு இருக்குமா?
நிச்சயமா இருக்கிற வாய்ப்பு இருக்கு.
அந்த வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு அப்படியே இருக்கணும்.
அதான் அப்படி இருக்கணும்னா இதனால அப்படி இருக்கணும்னு அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா இது ஏத்துக்கலாங்க அப்படிங்கிற. ஐயோ, ஒரு பேசிட்டு இருக்காங்க, அவங்க பேசி முடிக்கணும். ஏன் அவ்வளவு பண்றீங்கன்னா, நாலு பேசலாம், 10 நாள் பேசலாம், இதே தலைப்பு தெரியாம எல்லாரும் பேச, ஒரு பேசும்போது இன்னொரு யாரும் அதான் ஆனா ஒரு பேசி முடிச்சதுக்கு நான் பேசுறேன். அதாவது நான் அந்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில புண்ணியம் நான் புண்ணியம் பேசல, பாவம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில அவங்க சொல்றது வாய்ப்பு இருக்கலாம் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? எந்த அடிப்படையில அது ஏதாவது ஒரு செயலாகும் சொல்ல முடிஞ்சதுன்னா பரவாயில்ல. இப்போ தெரியல.
சூழல் சரி, ரொம்ப பொருத்தமான வார்த்தைகளை போட்டிருந்தாங்க. அது மனசுக்கு ஏற்ப என்னால உறுதியா சொல்ல முடியல.
இல்ல, அதாவது அந்த உறுதியா சொல்ல முடியுதுன்னா இங்கதான் நம்ம எல்லாமே தெளிவாக வேண்டும். உறுதியாக நம்மால் சொல்ல முடியுது அப்படின்னு சொன்னா அங்க என்னவாக இருக்கும்? நமக்கு இதை பற்றி தெரியுது, இந்த செயல் இப்படி நடக்குது, அதனால இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாதான் உறுதியா சொல்ல முடியும். என்னன்னா ஒரு சொல்றது பொறுத்து நான் நேத்து சொன்னேன், இவங்க பேர் சொல்றது நான் சொன்னேன், ஆமா அதனால இருக்கு நான் சொன்னேன் எதுவும் அப்படின்னு கேட்டேன். ஏதோ ஒண்ணு இருக்குங்க, அதனால தான் அப்படி சொல்லிப்பாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு பேசுறதுதான் வேண்டாம்னு சொல்றோம். ஏன்னா எனக்கு தெளிவாக தெரியவில்லை, அனுமானத்தை தான் யோசிக்க முடியுது அப்படிங்கிற அடிப்படையில இருந்தோம்னா தெரியல அப்படிங்கிறது வந்துடும்.
ஆமாங்க, தெளிவா யோசிக்க முடியலைங்க. உண்மைதான்.
அப்போ நம்ம தெரியலங்கிறது அந்த அந்த சொல்ல தெரியல அதை பயன்படுத்துறது அந்த இடத்துல சரி.
தெரியுங்க. தெரியுங்க.
சரி, ஹரி சொல்லுங்க.
ஐயா ஐயா, நான் என்ற உணர்வு வந்து நம்ம வெளியே போய் நம்ம ஆற்றல் இழக்கிறோம்னு தெரியுது ஐயா.
சொல்லுங்க. ம்
அது வந்து நம்ம உலகத்துக்கான செயல் வந்து செய்யுதுன்னு தெரியுது.
ம்
அப்ப வந்து அப்ப இந்த பிறவி முடிக்கிறதுக்கான செயல் வந்து அப்ப வந்து நம்ம ஆற்றல் இழக்கிறதுனால நம்ம அது வந்து நம்மளுக்கு நம்ம இடையே செய்யறது பாவம்னாக்க, அப்ப வந்து பாவத்தினால நம்ம உடல் செயல் செய்யறோம்.
ம்
அது வந்து இன்னொரு பிறவிக்கு கொண்டு போகுது இல்லைங்களா? அப்ப
இந்த உடலை விட்டு போறதுனால இன்னொரு பிறவிக்கு போறீங்களா?
அதுக்கு நம்ம ஆமாங்க.
எப்படி இந்த உடலை விட்டு போறதுக்கான சில எப்படி கொண்டு வர முடியும்?
இல்லைங்க, உடம்பு போட்டுற செயல் வந்து விரைவாக நடந்தது. ஆனா அது இல்லாம நம்ம வச்சிருக்கும் விருப்பம் வந்து வச்சிருக்கும் விருப்பத்தின்படி அது வேற ஒரு இருக்க போகுது.
நடந்தது சரி அப்படிங்கிற மாதிரி தோணுதா? அல்லது அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கா?
அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி இருக்குங்க.
சரி, இதுதான் இப்படி கேட்கும். நல்லது. ஹரி சொன்னது உங்களுக்கு புரிய வருங்களா? மற்றவங்களுக்கு புரிய வரல, வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது கருத்து சொல்லலாம். அதை சொல்லலாம். அதாவது நான் உணர்வு இந்த நிலையில இருக்குது, நமக்கு புரிஞ்சிச்சு, அதுல இருக்கிற அந்த தன்மை நம்ம வந்து பாவம் பார்க்கப்படுற அந்த நிலைப்பாடு தெரிஞ்சிச்சு.
நம்ம உணர்வு வெளிப்படுத்த பாவம் சொல்லிருக்கீங்க, வெளியே போகிறது தன்னுணர்வு இல்லாம தன்னுணர்வு இல்லாம இருக்கிறது. அப்போ புண்ணியமா அப்போ தன்னுணர்வோட இருக்கிறது நான் நினைக்கிறேன்.
சரி
அப்போ போன பிறவியில வந்து நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், தன்னுணர்வோட இருந்திருக்கேன். ஆனா அந்த செயலை செய்யாம இருந்திருக்கலாம்.
சரி,
என்னோட தன்னுணர்வுல இருந்து வெளிப்பட்டது வந்து ரொம்ப நிறைய அதிக நேரமா இருந்திருக்கலாம். அப்போ இந்த உடலை விட்டு வெளியே போகிறேன், அந்த புண்ணியம் எனக்கு பத்தல, எனக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான செயல். ஆனா நான் புண்ணியத்தோட சுவையை நான் பார்க்கல.
நான் இப்ப என்ன புண்ணியத்தை பத்தி பேசல, நீ எல்லாம் சொல்ல கேட்கல சரியா? புண்ணியத்தை பத்தி பேசல, புண்ணியம்னு அதை பேசும்போது தான் அதை செஞ்சிருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாகும். அதனால இவ்வளவு முயற்சி இந்த நான் உணர்வு எந்த அளவுக்கு செயல்படுது பாருங்க. தெரியல எதுக்கு மசாலா தெரிய மாதிரி இருக்குது, அதை சொன்னா சரியா மாதிரி முயற்சி பண்ணுது. சரிதானே?
பயிற்சி கத்துக்க வரல, நாங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கோம், அதனால தான் வந்திருக்கோம்.
அந்த புண்ணியம் செஞ்சா வந்து அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லையா? பார்ப்போம். அதனால பாவத்தை முதல்ல முடிச்சலாம்.
சரி சரி.
யாராவது பாவத்தினால நல்வழிக்கு வர்றதுக்கான அடிப்படை இருக்கு. நம்ம கூட பதிவுகள் கொடுத்துருந்தாங்க, அதை கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமாகவும் நம்ம தெரிய வேண்டியலாம். அவங்களுடைய கருத்து சொல்லிருந்தாங்க. சரி, நம்ம வந்துருவோம். ஹரி வந்து ஓரளவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டார். அப்படின்னா, அதாவது நம்ம இப்போ இந்த உலக மாதிரி நிலையில புரிஞ்சுக்குவோம். இந்த உலகம் இருக்கிறோம், நானும் உணர்வால் இங்க நாம பல வகையான எண்ணங்களை, சிந்தனைகள், அதாவது அதுதான் ஆசைகள் அப்படின்னு சொல்றோம். நினைக்கிறதான் ஆசை, எனக்கு அது கிடைக்கணும், கிடைக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி வரணும், அப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த காரணத்தால நான் செய்கிற செயலானது இந்த உடலை முழுமையாக அந்த செயல் செய்து முடிக்கிற வரை பயன்படுத்துகிற நிலையில் இல்லாமல் செய்கிறது. அப்படி இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்பே நான் இந்த உடலை விட்டு நீங்குகிற சூழல் உருவாகிறது. இப்போதைக்கு நான் இருக்கிற நிலை என்ன அப்படின்னா, நான் உணர்வில் தான் பெரும்பாலும் இருக்கிறேன். தன்னுணர்வில் இருப்பதுங்கிறது எப்போவாவது ஒரு சில நிமிடங்கள் இருக்கிறதே பெரியதாக இருக்குது. அப்போ இந்த உடலை விட்டு நீங்கினாலும் கூட இந்த நான் உணர்வில் எவ்வளவு ஆழமாக நாம் இருந்தோமோ அவ்வளவு ஆழமாக அதை பிடித்துக் கொண்டு இதெல்லாம் நான் செய்யாம போயிட்டேனே, இதெல்லாம் நான் செய்யணுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இந்த உடலை விட்டு நீங்குகிற போது அந்த நினைவோடு அதை செயல்படுத்துவதற்காக உடலை தேடி இந்த உடலை எந்த வகையில் உருவாக்கி கொள்ள முடியும், நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு எந்த மாதிரியான உருவம் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம உருவாக்கி வரக்கூடிய செயல்பாடு நடக்குது. அப்போ பாவம் என்பது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா, அதாவது நம்ம வேற ஒரு தன்மைக்கு மாறி அந்த தன்மையினால நம்ம உணர்வு நிலையில வேற ஒரு மாற்றத்தை உருவாக்கி, என்ன சொல்லலாம், ஒரு புரிதலுக்காக நாம இங்க அனைத்துமாக இருக்கோம் அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து வேறொரு தன்மைக்கு மாறும் அப்படின்னா ஏதோ ஒண்ணு நம்மளை நாமளே பார்க்கிற போது ஏதோ ஒரு சிறிய ஒரு பொருளை நாம வேற அந்த நம்ம இளமாக இருக்கிற நம்மள ஒரு பகுதியாக இருக்கிற ஏதோ ஒரு சிறிய உருவத்தை பார்க்கும் போது ஒரு பிரமிப்பான ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பாகி அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடும் போது, இது புரிதல் தான். அப்படி ஈடுபடும் போது அந்த உருவத்தை நோக்கி நம்முடைய கவனம் பாய்வதனால, அந்த உருவத்தை தெரிந்து கொள்வதற்கு மேலும் மேலும் முயற்சி செய்வதனால நாம் எல்லாமாக இருக்கிறோங்கிற அந்த தன்னுணர்வு இழந்து அந்த உருவத்தை மட்டும் பிடிச்சு அந்த உருவத்திலிருந்து நடக்கிற செயல்பாடுகளை கவனிச்சு அதை அனுபவிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு தொடர்ந்து அதே நிலையில் பல நாட்களாக, பல வருடங்களாக, பல யுகங்களாக அப்படி செயல்படுவதற்கான நிலைப்பாடு வந்து அப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இப்ப சாதாரணமாக இப்ப நீங்க கவனிச்சு பாருங்க, இதை ஏற்க முடியாத ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தினசரி நீங்க சில செயல்களை செய்வீங்க. காலையில இருந்து சொன்னா குடிக்கிறது, அல்லது தண்ணி குடிக்கிறது, அல்லது கொஞ்சம் தூரம் நடந்து வருது, இது ஏதாவது ஒண்ணு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆச்சுன்னா நீங்க ஒரு செயலை நீங்களாகவே செய்யறது, அது தேவையா தேவையா, நல்லதா கெட்டதா, உதவியா இடையூறா, இப்படி எல்லாம் எதுவும் கிடையாது. பழக்கத்தின் அடிப்படையில நீங்க செயல்படுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது என்ன செஞ்சாலும் உங்களுக்கு போதில்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க உங்களுடைய சுய உணர்வுல இருந்த அந்த நிலை, அந்த செயல் நம்ம எதுக்கு பண்ணணும், இது என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவும் நீங்க உணரல. அப்போ தன்னுணர்வு இல்லாம பழக்கத்தின் காரணமாக திரும்ப செய்யக்கூடிய சூழல் இல்லையா? அந்த சூழலில் நீங்க முழுமையாக இணைஞ்சிருக்கீங்க. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போதைக்கு நம்ம இருக்கிற நாம தான் அந்த உணர்வுல தான் நம்ம பார்க்கிற, கேட்கிற, சொல்கிற, முகக்கிற, தொடுதல், முறை, மாற, உணர்கிற, சிந்திக்கின்ற, பேசுகிற, உடலை அசைத்து செயல்படுகிற செயலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உடலை உருவாக்கி இயக்கிற அந்த தன்மையில் இருக்கிறது நாம தான். ஆனா நம்முடைய உணர்வு நிலை அங்கே முழுமையாக இல்லாமல் இந்த நான்கு உணர்வின் மீது வெளிப்பட்டு இந்த செயல்கள் மீது ஆர்வம் கொண்டு அந்த செயலால் கிடைத்த பலனை பெரிதும் கருதி அதில் கிடைக்கிற மகிழ்ச்சியோ அதில் கிடைக்கிற வேதனையோ அப்படிங்கிற மாதிரி இரண்டு வகையில் அதை புரிஞ்சுட்டு, அதாவது என்னால் எப்படி செய்யப்பட்டதோ எந்த அளவுக்கு செய்யப்பட்டதோ அதுக்கு தகுந்த பலன் கிடைச்சது மாதிரி புரிஞ்சுக்காம நான் செஞ்சேன், எனக்கு கிடைச்சிச்சு, ரொம்ப மகிழ்ச்சி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன், நான் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இரு நிலைகளில் நாம அப்படியே சிக்கி நின்றுகிற போது இந்த உடல் என்ன ஆகுதுன்னு தெரியல, இந்த உடலை எப்படி சரிப்படுத்துறது தெரியல, வைத்தியங்கள் மேற்கொண்டு பார்த்தாச்சு, இது காப்பாற்றுறதுக்கே வழி இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல வகையான தகவல்களுடைய அடிப்படையில நம்முடைய செயல்பாடுகளையும் நிறுத்தி, அல்லது என்ன செயல்பாடு செஞ்சாலும் இந்த உடலை தக்க வைத்துக் கொள்கிற நிலைப்பாடு இல்லைங்கிற அந்த அடிப்படையில இன்னும் பல வகையான செயல்களை நான் இன்னும் செய்யலையே அப்படிங்கிற அந்த நம்முடைய அந்த எண்ணத்தினுடைய ஆழத்துல சிக்கி நம்ம இந்த உடலை விட்டு வெளியே போகின்ற போது அந்த நினைவுகளை வைத்துக் கொண்டு அந்த செயல்களை நாம் இன்னும் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில உருவத்துக்கு வருவதற்கான முயற்சி என்பது நடக்குது. உருவத்துக்கு வரதுக்காக நம்ம ஒரு இடத்தை தேர்வு செய்யும் போது, அதாவது ஒரு நபரை தேர்வு செய்யும் போது, அந்த நபர் ஒரு ஆண்டு தேர்வு செய்யணும், அது ஒரு 2 மாசம், அதுக்கப்புறம் ஒரு அவங்க மனைவி, அதாவது நம்முடைய தாய் நினைக்கிறாங்க, பெண்ணுடைய உடல் ஒரு 10 மாதம் அப்படி இருக்கிற காலகட்டத்துல இந்த 10 மாதத்துல இப்ப நம்ம இன்னொரு உருவத்தோடு வந்துகிறோம். அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய உணர்வுகளை பெறுகிறோம். இதுல இருக்கிற சொன்னா இல்லையா, ஒரு குறிப்பிட்ட ஒரு உதாரணம் சொன்னா ஒரு 3 4 5 6 மாதம் வரை பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம போய் கவனிச்சோம், நம்மளுடைய ஆற்றலும் தாய்மொழி உடலை மாற்றிக்கிறோம். அதன் பிறகு என்ன ஒரு 4-5 மாதம் அவங்க கூட பயணம் பண்ணிக்கிறோம். இந்த 4-5 மாதத்துல அவங்களுக்கு ஏற்படுகிற அந்த உணர்வுகளை மாற்றம் நமக்கு தொடர்பு கொண்டு நம்மளுடைய நிலை அங்கிருந்து கொஞ்சமா மாறி வெளியில வரும்போது நம்மை இழந்த நிலையில, அதாவது நம்முடைய உணர்வுகளை இழந்த நிலையில, நான் உணர்வுகள் பதிவு தகவல் இல்லையா, அதை மறந்த நிலையில இங்க புதிதாக என்னது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ண நினைக்கிறோம். இப்ப அந்த அடிப்படையில் பார்த்தால் அந்த நானும் உணர்வின் காரணமாகவே நம்ம அடுத்த பிறப்பை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஆனா அவங்க என்ன சொன்ன மாதிரி இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நான் இங்க வேதனையை அனுபவிப்பதோ மகிழ்ச்சி அனுபவிப்பதோ அப்படின்னு நினைச்சிருக்கிறது இல்லையா, அது கடந்த காலத்துக்கான செயல்பாடு அல்ல. இங்க வேதனை படுவதற்கான சூழல் இருக்கிறதோ மகிழ்ச்சிக்கான சூழல் இருக்கிறதோ, இப்போது இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நான் எதை அறிந்து கொண்டேனோ அதன் அடிப்படையில் நான் ஒரு பொருளை அடைவோ, ஒரு இடத்தை அடைவோ, ஒரு நபரை அடைவோ, ஒரு செயலை செய்கிற அடிப்படையில் நான் இருக்கிறேன். அது எந்த வகையில் செயல்படுத்தப்படுகிறதோ அந்த வகையில் நான் அதற்கான பலனை பெறுகிறேன். அந்த பலனை நான் நல்லது என்றோ கெட்டது என்றோ உதவி என்றோ இடையூறு என்றோ இப்ப சொன்ன மாதிரி பாவம் என்றோ புண்ணியம் என்றோ நினைத்து கொள்கிறேன். இதுதான் இருக்கிற நிலைப்பாடு. இது தெளிவாக தான் ஒரு சின்ன புரிதலுக்காக சொல்றேன். சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட தகவல், நீங்கள் முறை கேள்விப்பட்ட வாய்ப்பு ஒரு 2 நாட்களுக்கு முன்பு நினைக்கிறேன். கர்நாடக மாநிலத்தில் சிறு குறு தொழிலாளிகள் யாராவது அவங்களாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நம்ம போன் பே, ஜிபே, இந்த மாதிரி யூபிஐ மூலியமா பணம் வாங்குறது இல்லையா, ஒரு பொருள் வாங்குறோம், நம்ம போன்ல நம்பர் சொல்லுவோம், பணம் நினைச்சிட்டு அந்த மாதிரியான செயலை நாங்க சொல்றது நாங்க பயன்படுத்துறீங்க, காசு இருந்தா பொருள் வாங்குங்க, இல்லைன்னா பொருள் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்தாங்க. கர்நாடக மாநிலம் முழுவதும் அந்த மாதிரியான செயல்பாடு நடப்பதாக ஒரு தகவல். சரிங்களா? செய்தி நீங்க பார்க்கலாம், செய்தி பார்க்கலாம், ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த யூபிஐ செயலி, இந்த போன்ல காசு அனுப்புறது, டிஜிட்டல் மணி டிரான்சாக்ஷன் இதெல்லாம் வந்து அறிமுகப்படுத்துற போது அதே டிவியில ஒரு காட்சி வந்து வந்துருக்கும். சாதாரண ரொம்ப பெரிய வேலை கிடையாது. தெருவோரத்துல அந்த எல்லாம் போட்டு வச்சு அதை கையெல்லாம் வச்சுட்டு இல்லையா, அவங்க அந்த மாதிரி அந்த டிரான்சாக்ஷன் வச்சுட்டு எங்களுக்கு தான் பாதுகாப்பா இருக்குது, சில நம்ம வந்து பசங்க யாரும் இல்ல, யாரும் எடுத்து போய் இல்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் செய்தி கேள்விப்பட்டேன். இப்போ அந்த தகவல் கேட்கும்போது அவங்க ரொம்ப நல்லதுப்பா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. இப்போ அதே செயல்பாடு நான் வந்து ஒரு முறை நான் வாங்குற பொருளுக்கு பல முறை கணக்கு காட்டுற செயல்பாடு அமையுது. ஏன்னா நான் வாங்குறதுலையும் வைக்கிறேன், இந்த பக்கம் கொடுக்குறதும் வைக்கிறேன், இப்படி நிறைய அதுக்கு பின்னாடி இருக்குது. இப்போ எந்த பணம் எதுக்கு வருது, எப்படி போகுது அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நம்ம கடன் வாங்கணுமா, கடன் திருப்பி கொடுக்கணுமா, வருமானம் வந்தா முதலீடு செய்யணுமா, இப்படி எந்த தகவலும் நமக்கு தான் தெரியும். ஆனா அந்த கணக்கு கணக்கு பார்க்குற செயல்பாடுல உங்களுடைய வங்கி கணக்கு பொறுத்த வரைக்கும் உங்க வரவு செலவு பண்ணி உங்க வருமானம் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போட்டு அதற்கு எவ்வளவு வரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பில் வந்ததால நாங்கள் இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு, காசு இருந்தா பொருள் வாங்கப்பா, இல்லைன்னா பொருள் இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படிங்கிற தகவல். இப்போ இந்த செயல் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். முதல்ல நமக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி இருந்தது, இப்போ சிரமமா இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இல்ல. இப்படி ஒரு செயலுடைய தன்மை, அதனுடைய விளைவு, அதாவது தற்போதைய விளைவு, பிற்கால விளைவு அப்படின்னு இல்லையா, அது போல நிலைப்பாடு தெரியாதனால நாம நல்லதுன்னு சில செயல்களை, மகிழ்ச்சியா இருக்குன்னு சில செயல்களை, உதவியா இருக்குன்னு சில செயல்களை, இது எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சில செயல்களை செஞ்சுட்டு அதற்கான பலனை அனுபவிக்கிற போது நான் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், யாரால வந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற நிலைப்பாடு. அப்போ இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தை செயல்பட அடிப்படையில் நாங்க அந்த பலனை அனுபவிக்கிறோம். சரிங்களா? ஆனா இன்னும் ஒண்ணு இருக்குது, நம்ம எதையோ செய்வதற்காக இங்க வந்தோம் இல்லையா, இந்த உலகத்தை தேவை இல்லையா, அதுவும் நம்மளுடைய நினைவுல இருக்கலாம். ஆனா அந்த நினைவு வச்சிருக்கிற அந்த பக்கத்தை நம்ம இன்னும் திருப்பி பார்க்கல. அதனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நாம திருப்பி பார்க்கல, இருந்தாலும் கூட நமக்குள்ள இரண்டு வகையான இயக்கம் நடந்துருது. தானா நடக்கிறது ஒண்ணு, நாம நடக்கிறது ஒண்ணு சொல்லி நானும் வரும், நாம நடக்கிறது எல்லாருக்கும் தெரியுது. தானா நடக்கிறது தன்னுணர்வு நடக்குது, அதுவும் நம்ம நடக்கிறது அப்படின்னு தெரியல. அந்த நிலையிலிருந்து அது அப்பப்ப அந்த பக்கத்தை எடுத்து காட்டுது. அப்படிதான் சில நிகழ்வுகள் உங்களுக்கு வேறு வகையில மடைமாற்றம் செய்யப்பட்டு வேறு பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு உருவாகுது. சரிங்களா? இப்படிதான் நடக்குது. அப்ப பாவம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த நிலைப்பாடு என்னன்னா, நம்மளுடைய உணர்வு நானும் உணர்வாக மாறி இந்த செயல்பாடுகள் செய்யும் போது அதன் மீது இருக்கிற மோகத்தால், அதாவது மயக்கத்தால், கற்பனையால், ஆசையால், மாயையால், இப்படி என்பார்கள் சொல்லலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனை, அந்த தன்மையால் அந்த செயலை மட்டும் விரும்பி அந்த செயலுக்கான தேவையை நம்ம பூர்த்தி பண்ணல அடிப்படையில் இந்த உலகை விட்டு நீங்கும் போது அடுத்த உருவத்தை எடுப்பதற்கான வாய்ப்பை அமைத்துக் கொள்கிறோம். இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு பிறப்பு உருவாகுது அப்படிங்கிறத தவிர முன்ஜென்மத்தில் நீங்க செஞ்ச செயலுக்கான பலனை அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை. இது தெளிவாயிடுச்சா? ஏதாவது தெளிவு தேவைப்படுகிறதா? தெளிவாயிடுச்சுங்களா? தெளிவு தேவைப்படுதா? சொல்லுமா? முன்ஜென்மங்கிறது உங்க இல்லை, உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். முன்ஜென்மம் பின்ஜென்மம் நீங்க பார்க்குற விஷயம் என்னன்னா உருவம் மாறுறது தான். இப்போ உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணும்னா, ஒரு இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஒரு 43 வயது வந்து இந்த தோட்டத்துக்கு 43 வருடங்கள். இந்த தோட்டத்துக்கு நிச்சயமா 43 வருடமா? கொஞ்சம் கேட்க யோசிச்சு பாருங்க. இந்த தோட்டத்துக்கு நீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த தோட்டத்துக்கு 43 வருடமா? கேள்வி என்ன பதில் உங்களுக்கு தோணுது?
43 சொல்லுங்க.
என்ன அடிப்படையில் சொல்ல முடியும்?
பார்க்கும்போது
சில கேள்வி உங்களுக்கு இன்னும் புரியல நினைக்கிறேன். நீங்க சொன்னீங்க, ஆமாங்களா? இந்த ஊருக்கு 43 அப்படின்னு சொல்லாதீங்க. சரி. ஆமா, இப்ப இங்க உங்க போன பார்த்தீங்கன்னா வரும். சரியா? யாராவது கேள்வி புரியுதா பார்ப்போம். இந்த தோட்டத்துக்கு 43 அப்படின்னு சொல்றோம். அது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அப்படி ஏத்துக்க முடியுதா?
ஆமாங்க, கரெக்ட் தான்.
ஐயா ஐயா எத்தனை தோற்றம் என்னன்னு தெரியலங்க.
சரி இல்ல, நாம சொல்றது பாருங்க, இந்த உருவம் உங்களுக்கு போல இந்த உருவத்துக்கு சொல்றோம்.
தெரியுங்க.
அப்படி அப்படி அப்படின்னு நாம என்ன சொல்ற மாதிரி இருக்கு.
அப்பாவோட இல்லைங்க, அப்பாவுக்குள்ள 2 மாதம், அப்புறம் அம்மாக்குள்ள ஒரு 10 மாதம், அப்போ ஒரு வருஷம் ஆகுங்க.
44 சொல்றீங்களா? சரி, 44 மாதிரி சொல்றா. கேள்வி புரியல இல்லையா?
புரியல.
சரி, அதான் விஷயமே. கேள்வி புரியல மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். கேள்வி புரியுற மாதிரி வேற மாதிரி மாத்திக்கங்க. அப்படின்னு பார்ப்போம். ஒரு 20 வருடத்துக்கு முன்பு இந்த உருவம் எப்படி இருக்கும்? இப்போ 43 சொல்றேன். அது 44 வருஷம் வருஷம் இருக்கும். சரிங்களா? 44ல ஒரு 40 வச்சுருவேன். அப்ப என்ன மாதிரி உருவம் இதே வருமா?
குழந்தை வரும்.
இப்போ சொல்லுங்க, இந்த உருவத்துக்கு 43 அல்லது 44 எது மாதிரி தான்? கேள்வி புரிஞ்சிருக்கும் இல்ல? புரியலையா?
ஏற்றுக்கொள்ள
இன்னும் புரியல கேள்வி.
முடியலைங்க.
43 இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அப்ப எவ்வளவு இருக்கும்? மத்தவங்க இந்த கேள்வி புரியுதா நான் சொல்றது? அதாவது 44 அப்படின்னு சொன்ன ஒரு தாயுடைய ஒரு அந்த ஒரு வருடத்தை சேர்த்து சொன்னா அதுல 44 40 வச்சா அந்த 40 முன்னாடி 40 வருடத்துக்கு முன்னாடி இருந்த உருவம் இதே உருவமா? 30 வருடத்துக்கு முன்னாடி இருந்த உருவம் இதே உருவமா? 20 வருடத்துக்கு முன்னாடி இருந்த உருவம் இதே உருவமா? 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்த உருவம் இதே உருவமா? 5 வருடத்துக்கு முன்னாடி இருந்த உருவம் இதே உருவமா? போன வருடம் இருந்த அதே உருவமா இருக்கிறது, போன வருடத்துல இருந்த உருவமா இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிறது கேள்வி.
இல்ல இல்லைங்க இல்லைங்க, தோற்றம் வந்து மாறிக்கிட்டே இருக்குங்கய்யா. கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வருது.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் மாறுது, கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஆனால் அந்த வயசுக்கு 10 வருஷத்துக்கு ஒருக்கா அதிக மாற்றம் இருக்கும்.
10 வருஷத்துக்கு ஒரு டைம் மாதிரி தெரியுதா? தினசரி மாறுற மாதிரி தெரியுதா?
குழந்தையா இருக்கும்போது ஜாஸ்தி மாற்றம் வேகமா வந்தது. அப்புறம் வர வர கொஞ்சம் ஸ்லோவா மாற்றம் வந்துட்டே இருக்குங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடி மாற்றம் பண்ணிக்குது. இப்போ நீங்க முன்னாடி பார்த்தா இல்ல, இப்ப இந்த உருவம் மாறிக்கிறது, உருவம் புதுசா மாறிக்கிறது. நீங்க பழசா இருக்கீங்களா? புதுசா இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. சரியா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நைட் தூங்குறீங்க, நீங்க எல்லாம் போயிட்டீங்க, நானே உணர்வு எல்லாம் போயிடுச்சு. காலையில 23 மணி வருது, மீண்டும் வரீங்க, 11 மணி வச்சுட்டு போறீங்க, இதெல்லாம் உங்க நினைவுல வச்சுக்கிட்டு. அப்ப நானே உணர்வில் எப்படி தூங்கி இருந்த போது தூங்க நேரத்துல நினைவு இல்லாம போய் அது எங்க போச்சுல நமக்கு தெரியல. திரும்ப மீண்டும் வந்து எவ்வளவு எல்லாம் நினைவு வந்துச்சோ அப்படி செயல்படுறீங்களா? அந்த அடிப்படையில இந்த உருவத்தை விட்டு நீங்கி இந்த திரும்ப ஒரு உருவத்துக்கு வரும்போது எந்த நினைவு இருக்குதோ, இப்படி தூங்கி தூங்கும் போது நினைவு இல்லாம போச்சு, திரும்ப சொன்ன தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாம் நினைவு வச்ச போல இருந்துச்சுல, அதே போல இந்த உடலை விட்டு நீங்குகிற போது நீங்க எந்த நினைவெல்லாம் வச்சுட்டு நீங்க இவ்வளவு தூக்கத்துக்கு போறீங்களோ, திரும்ப முடிக்கிற போது, அதாவது வேற உருவத்துக்கு வரும்போது அந்த நினைவோடு வருவீங்க. ஆனா அந்த பிறகு புதுசா உங்களுடைய கவனத்தை செலுத்தி முழுக்க அதோட இணைஞ்சீங்கன்னா பழைய நினைவு அப்படிங்கிறத இப்ப நிலைப்பாடு. இது தெளிவா இல்ல? ஐயா சொல்லுங்க.
தூக்கத்துக்கு வந்து இயல்பு நிலையை மறந்துட முடியும். அந்த பழசு அந்த போன பிறவியில என்ன, அதாவது என்னன்னு தெரியாதனால அது நமக்கு இயல்பு தெரியாம போயிடுது.
ஆமா ஆமா ஆமா, இதுதான் நிலைப்பாடு.
அது அந்த இப்போ நீங்க சொன்ன புரியுது.
இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த தன்மையிலிருந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தன்மையிலிருந்து விடுபடுவதற்கு இல்ல, அதாவது இந்த நானும் உணர்வில் இருக்கிற வரை தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா, இவர் என் கணவர், இவர் என் மனைவி, இவர் என் தாய், இவர் என் தந்தை, இவர் என் உடன் பிறந்தவர், இவர் என் நண்பர், இவர் என் வழிகாட்டி, இவர் என் குழந்தை, என்னுடைய சொத்து, இதெல்லாம் என்ன இது வந்து நான் இவங்களுக்கு தான் கொடுக்கணும், இல்ல யாருமே தர மாட்டேன், நான் தான் போய்ப்பேன். நீங்க என்ன நல்லா சொல்றீங்களோ, நல்லது கெட்டது, நல்லது கெட்டது, என்ன சொல்றது, உங்களுடைய வழிபாடு, சாதி, மதம், என்ன நல்லா பேசுறீங்களோ அத்தனையும் இந்த நானும் உணர்வு. இப்ப இந்த நானும் உணர்வை சாகடிச்சுட்டு, அதாவது நான் செத்து போயிட்டா, நான் செத்து போயிட்டா, அது நல்லா புரிஞ்சுக்கணும், நான் சாகணும். சரியா? அது போயிடுச்சுன்னா இப்ப முதல்ல நீங்க பிடிச்சதா என்ன ஆயிடும்? நீங்க தாய், தந்தை, மகன், தம்பி, உறவு, அது இதெல்லாம் சொல்றீங்களா? அந்த நினைவு என்ன ஆயிடும்? இப்ப என்ன நினைவு இருக்கிறது வரீங்க? ரெண்டாவது வாய்ப்பு, பிறவா நிலை. பிறவா நிலை அடைவதற்கு நீங்க சாக வேண்டியதுதான். நீங்க செய்ய வேண்டியது நானும் உணர்வில் என்னெல்லாம் வச்சிருக்கீங்களோ அது போய் போடுறது. அது எரிக்கிறதுக்கு ஒரு நெருப்பு வேணும். அந்த நெருப்பு ஞான நெருப்பு, அறிவு நெருப்பு, அது அனுபவமா வேணும். அதான் முன்னாடி போய் சொன்னேன். இப்ப சொல்லப்பட்டது புரிதலுக்கு வந்தா இல்ல அது கேள்விதான்.
நான் என்ன உணர்வை தூக்கி போட்டீங்கன்னா சொல்லுங்க.
இதெல்லாம் முடிஞ்சிட்டீங்க. முதல்ல அந்த அது கொண்டு
அந்த காரணம் அது தெரியுமா? நீங்க பின்னாடி போகல, நம்ம பின்னாடி போகணும். அது தெரிஞ்ச விஷயத்தை விட்டு அதாவது என்ன சொல்லலாம், நீங்க ஏதோ ஒரு ஊர்ல இருக்கீங்க, நீங்க ஏதோ ஒரு ஊருக்கு போகணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க, நீங்க எந்த ஊர்ல சொல்லலாம், சுத்தமா இருந்தா எந்த தகவல் தெரியல போது அதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. ஆனா போறதுக்கான செயலை செய்யறதுக்கு இப்போ நம்ம முதல் நாம இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த அதாவது எந்த ஊருக்கு போறது முதல்ல பேசணும் அப்படி இல்லையா? அப்படி போகும்போது தான் அதுக்கு போறது வாய்ப்பு இல்லைன்னா என்னன்னா, இப்போ வந்து போன ஒரு ஊரை புதிய தகவலை கொண்டு ஒரு கற்பனை உருவாக்கிட்டு அந்த கற்பனையோடு நீங்க போகிறது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு நபரை பற்றி சொல்றேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 கை இருக்கும், சரியா, 3 தலை இருக்கும், 12 கால் இருக்கும் இப்படின்னு நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க என்ன 12 கால் உள்ள 3 தலை உள்ள 5 கை உள்ள ஒரு உருவத்தை கற்பனை பண்ணுவீங்க. அந்த உருவத்தை வச்சு நீங்க என்ன தேடுவீங்க, அப்படி ஒரு உருவம் சரியா, இங்க தேடுவீங்க இல்லையா? அப்படி தேடுவீங்க. இப்படிதான் நீங்க வந்து ஆன்மீகத்தை உங்களுக்கு புரியுது. அதாவது தனி உணர்வு இருக்கு, இல்லை, இல்லை, சொல்லி அதை உணர்வுக்கு அதை அடையிறதுக்கு தகவல் கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு. அந்த நிலையில இருந்து நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆயிடுவீங்க? புரியுது. இப்ப நான் என்ன சொன்னா, நம்ம ஆரம்பிச்சது நம்முடைய பயணம் ஆரம்பிச்சது அதுக்காக என்ன பண்ணோம்னா, நாம் இப்போது எந்த இடத்தில் இருக்கிறோம், என்ன நிலையில் இருக்கிறோம், இங்கிருந்து நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அது நமக்கு எந்த வகையில் உதவியாக இருக்குது அப்படிங்கிறத நாம தெளிவாக்கிட்டு அந்த நிலையிலிருந்து அங்கிருந்து ஒவ்வொரு விட்டு நம்ம வந்து ஒரு பெரிய வழி பண்ணி யார் யாருக்கோ பிரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி வலையை விரிச்சாச்சு. நம்ம அந்த வலையில மத்தவங்க சீக்கிரம் நினைச்சிருக்கோம், அவங்க வலையை அந்த பக்கம் அவங்க சொந்த வலையை சொல்லி பிரிச்சு சீக்கிராங்க, நம்ம விரிச்ச வலையை கூட நாம இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற முயற்சியில ஒரு வலையை சீக்கிரம் தெரிஞ்சு முதல்ல வலையை விட்டு வெளியே வரணும். வலையை விட்டு வெளியே வந்தா தான் மறுபடியும் என்ன முயற்சி. வலையிலிருந்து வெளியே வராமலே நம்ம போறதுக்கான வலையை யோசிக்கிறது. நீங்கள் முதல்ல வலையை விட்டு வெளியே வரதுக்கான முயற்சி ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இப்போ நானே உணர்வை விட்டுட்டீங்கன்னா அப்போ என் கணவர், என் மனைவி, என் தாய், என் தந்தை, என் சொத்து எல்லாம் மறந்துடுமா அப்படின்னா அது வந்து வேற வகையில் புரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போதைக்கு நாம் இவர்கள் எல்லாம் இந்த பொருள்கள் எல்லாம் இருக்கிறோம், இதை பயன்படுத்திக் கொண்டு நல்ல பயன்படுத்திக் கொண்டு தற்காலிக தேவையாக இருக்கிற அந்த பசிக்காத உணவு, தற்காலிக தண்ணி, ஓய்வு, தூக்கம் அப்படிங்கிற எல்லாமே அந்த தற்காலிக தேவையாக பயன்படுத்துறோம் இல்லையா? அதுபோல இதையெல்லாம் இவர்களெல்லாம் பயன்படுத்திக் கொண்டு அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்து பயன்படுத்தி அதை நம்ம பயன்படுத்தி, சரிங்களா? அந்த நிலையில் இருந்து கொண்டு இதெல்லாம் நான் வரமாட்டேன் நிலைப்பாட்டிலிருந்து வெளியே வந்து நம்மளை உணர்வதற்கான முயற்சி, அதாவது நான் உணர்வை தன்னுணர்வோடு இணைப்பது, அதாவது உணர்வின் மனதோடு இணைப்பது அப்படிங்கிற செயலை ஏற்படுத்தி அதை முழுமையாக்கிக் கொண்டால், அதை முழுமையாக்கிக் கொண்டால் அந்த நிலையிலிருந்து ஜீவநிலையை உணர்வதற்கான வாய்ப்பு உருவாகும். படிகளில் நான் சொன்ன ஜீவநிலையிலிருந்து சிவநிலை சொல்லி அதை தாண்டி நிலைப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமாக இதை புரிந்து கொண்டு உடனே இருப்பதை பயன்படுத்துவதற்கான முயற்சி செய்யுங்க. ஏதோ கொஞ்சம் புரிஞ்சு இதெல்லாம் சொந்தம்னு வெளியே வர பேர்ல அவங்க வீட்டுக்கு போய் மாதிரி யோசிக்காதீங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சிந்தனை உங்களுடைய உணர்வு நிலையிலிருந்து விடுங்கள். உடலிலிருந்து இல்ல, செயலிலிருந்து. இப்போ உங்களுக்கு புரிஞ்சு இது எனக்கு சொந்தம் இல்ல, ஆனா எனக்கு பயன்படுத்தி எனக்கு உரிமையானது இல்ல, ஆனால் நான் பயன்படுத்தி வருகிறது. நான் பயன்படுத்தி கொள்ளாத உதவுவதால் என்னால் அதற்கான உதவியை எதை செய்ய முடியுமோ அதை செய்வது அப்படிங்கிற அடிப்படையில் இருந்து செயல்படுது. அவங்க என்ன நீங்க நல்லா புரிஞ்சுங்களேன். இப்போ ஒரு பொருள் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஒரு வாரம் தான் இருக்கும், அது வரைக்கும் நீங்க பயன்படுத்த முடியும். அதுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அதை என்ன பண்ணுவீங்க?
அதிகமாக பயன்படுத்துவோம்.
எந்த அளவுக்கு அந்த ஒரு வாரத்தை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்க இல்லையா? அதுபோல உங்களுக்கு கிடைத்த நபர்களை, கிடைத்த பொருளை, ஏதோ கிடைச்சதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதற்கு? உங்களுடைய தேவைக்கு. அது வந்து அவ்வளவு அதை பயன்படுத்த முடியாது. புரிஞ்சுச்சு? நம்ம அது இல்லையே, அதான் நம்ம என்ன அர்த்தம்? நம்ம பயன்படுத்தி தான் பயன்படுத்திக்கணும். அப்புறம் என்ன இருக்கு? தெரியல. இந்த நிலையில் இருந்தீங்கன்னா நாராயண உணர்வால் புதிதாக எந்த ஒரு வேதனைக்குரியதோ மகிழ்ச்சிக்குரியதோ அப்படின்னு உருவாக்கி அதில் சிக்கிறதுக்கான வாய்ப்பை தவிர்க்கிறீங்க. இந்த நிலையில் இருந்தீங்கன்னா அப்ப ஏற்கனவே நான் சிக்கிறது அது உங்களுக்கு தெரியவச்சே. இது நான் உணர்வில் இதெல்லாம் எனக்கு நான் நினைச்சிருந்தேன். ஆமா, பரவாயில்ல, இப்ப பயன்படுத்தி எல்லாம் கிடைச்சது. இன்னும் வேணும்னா நான் பயன்படுத்தலாம். ஏன்னா அது எனக்கு இருக்குது. எப்படி பயன்படுத்துவது? இப்போ கையில ஒரு ஃபோன் கொடுக்குறோம், அதை எப்படி பயன்படுத்துறது தெரியல, பயன்படுத்திங்க. அப்ப அதை பயன்படுத்துறது தெரிஞ்சு இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சு பயன்படுத்துங்க. அதே போல உங்களுக்கு உறவுகள், நீங்க உறவுகள் எடுத்துக்கொண்டு இதுக்கப்புறம் புதிதாக நீங்க உறவுகள் இருக்கலாம், இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், தாயா இருக்கலாம், ஏற்கனவே இருக்கலாம், தாயா முடியும், தாயா முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, பெற்றோர்கள் அப்படிங்கிறது நான் புரிஞ்சுதான் உங்களுக்கு புரியும். ஒரு பொருளை ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா நீங்க அதை வாங்கினீங்கன்னா நீங்க ஆயிடுவீங்க. பெற்றோர் ஆயிடுவீங்க. அப்ப அதுபோல ஒரு தாயை தந்தையை நீங்க பெற்றோராக மாற்றிக்க முடியும். நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பெற்றோர் வேணும்னா.
சரிங்களா? அந்த அடிப்படையிலிருந்து இருந்து செயல்படுறது. நான் சொல்றேன், உங்களுடைய நினைவு நீங்க நினைச்சது அவங்க செயலை செய்யலையா, இந்த வேலை மாதிரி அவங்க எந்த ஒரு செயலையும் செய்யலையா அப்படின்னு கேட்டா, நீங்க எப்படி அறியாமையிலிருந்து நல்லது நினைச்சிட்டு சில செயல்களை செய்கிறோ அவர்களும் அதே போல அவர்களுடைய நிலையிலிருந்து அவர்களுடைய புரிதலிருந்து அவர்களுக்கு தகுந்த மாதிரி சில செயல்களை செய்வார்கள். நீங்க இப்போ உங்களுக்கு தெளிவானதுல இருந்து செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுடைய செயல் கொஞ்சம் மாறும். அது முழுமையாக உங்களுக்கு தேவையான இருக்க முடியாது, அவங்களுக்கு தேவையானதாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்றேன், உப்பு எதுக்கு பயன்படுத்துமோ அதுதான் பயன்படுத்துங்க, மிளகாய் எதுக்கு பயன்படுத்துமோ அதுதான் பயன்படுத்துங்க, உப்பு பயன்படுத்துங்க, மிளகாய் பயன்படுத்துங்க, மிளகாய் பயன்படுத்துங்க, உப்பு பயன்படுத்துங்க. சரியா? எதை வேணா நீங்க எடுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதை எதுக்கு பயன்படுத்துங்கிறத நீங்க தான் தெரிஞ்சு முடிவெடுத்து செயல்படணும். சரிங்களா? அந்த வகையில இந்த உலகத்தினுடைய தேவை, அந்த உலகத்திலிருந்து நீங்க எடுத்து உங்களுடைய தேவை பொறுத்து பயன்படுத்துனீங்கன்னா, இந்த உலகத்துல நீங்க இருக்கீங்க, அதை சொல்லுவாங்க, அந்த தாமரையில தண்ணி உட்கார்ந்து இருந்தாலும் அது வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க எங்க இருந்தாலும் நீங்க நீங்களா இருக்கிற போது நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுல உங்களால நடக்க முடியும். இல்ல அவங்க அவங்களுக்கு என்ன செய்வாங்க, நீங்க உங்க உணர்வுல நீங்க இயல்பா இருந்து அந்த இடம் இருந்தா அவங்க அவங்க வேலை செஞ்சிருப்பாங்க, நான் என்னோட வேலை அப்படிங்கிற அடிப்படையில செயல்படுவீங்க. அந்த நிலையில இருந்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தெரியும். என்னோட நம்ம சொன்னோம் இல்லையா? கடந்த பதிவு முடிவு நீங்கள் எல்லாம் தன்னை உணர்ந்து தன்னிலையில் முழுமை பெற்று, தன்னை உணர்ந்து தன்னிலையில் முழுமை பெற்று இது தெளிவாகும். தன்னை உணர்ந்து முழுமை பெறாமல் நீங்க இன்னொரு முடியாது. தன்னை உணர்ந்து செயலை செய்ய முடியாது. நீங்க கூட தெளிவு அடிப்படையில் கூட உங்களால ஒரு சில விஷயத்தை பண்ண முடியல. அதாவது சொன்னா என்ன கேட்கறாங்க யோசிச்சு செயல்பட முடியல. பதில் சொல்ற முயற்சியில. அடுத்த நாள் கேட்டு தான் நிக்குது. அதான் மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லி சொல்றோம். அதனால உங்களை நீங்கள் உணர்ந்து முழுமை பெற்று அந்த நிலையிலிருந்து தேவைப்படுபவர்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்து பிறவா நிலை அப்படிங்கிறது நமக்கு வாய்ப்பு பெற்று அந்த நிலையில் இருக்கிறதுக்கான முயற்சி அதை முழுமையாக செய்து அனுபவங்களுக்கான பதில் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதை நோக்கி நீங்க போறீங்க. ஏன் அதை மீண்டும் சொல்றோம் சொன்னோம்னா, இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில எத்தனை பேர் இருக்காங்க, நீங்க தான் தன்னை உணர்வதற்கான முயற்சி எடுக்கணும். மத்தவங்க ஏதோ கதையில கேட்டுட்டு இதான் அதான் இது இப்படி இருக்குதா, அப்படி இருக்குதா சரின்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறதுக்கான முயற்சி எடுக்காங்க. இது கூட வெறும் தகவலாக கேட்டுட்டு நான் அந்த நிலைக்கு போயிடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடியாது. தகவலை கேட்டோம்னா நம்முடைய உணர்வை நம்மள வச்சு நமக்கு இந்த உலகத்துல இப்போது என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை உணர்வதற்காக கவனிக்கிறேன், கவனிக்க ஒரு செயல்படுத்தி போதும். சும்மா கவனிச்சே போதும். அது விரைவாக நம்ம அந்த நிலையை அடைவது தான் ஒரு வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதல் என்னன்னா, அந்த நம்ம புரிதல் சொல்லுவோம் இல்லையா? சிவன் நிலையிலிருந்து ஜீவன் நிலைக்கு வந்து ஒரு மனதுக்கு வந்து இந்த அந்த அந்த செயலை விரைவாக செய்வதற்கு சிவநிலையிலிருந்து ஜீவனிலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வழிமுறை நம்ம வந்து நேரடியாக வந்து பயிற்சியாக கொடுக்கும். அப்ப அந்த செயல்பாடு நீங்க செல்வீங்க அப்படின்னா விரைவாக நான் வந்து கவனிக்கிற போது உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் சிக்கிறீங்க சொல்லி. சமீபமாக இப்ப நம்ம இந்த பயணம் ஆரம்பிச்சு, 24 பயணம் போயிருக்கோம். இந்த பயணம் இந்த 24 பயணம் நீங்க கவனிக்க ஆரம்பிச்சு நிறைய செயல்பாடுகளை உங்களுடைய பழக்கத்தையோ, உங்களுடைய உணர்வுகளையோ மாற்றம் செய்றீங்களா? சில செயல்களை மாற்றம் செய்றீங்களா? உங்களுக்கு தெரிய வருதா? என்ன இடத்துல ஒரு உபயோகமா இருக்குதா? அப்படி இல்லையா? ஒரு உணர்வு இருக்குதா? நீங்க செய்ய செயல், செய்த செயல்.
நிறைய செயல் மாற்றம் வந்துருங்க.
மற்ற யாராவது உணர்வுல மாறலைங்க, அப்படிலாம் இல்லை, அப்படியா இருக்கீங்களா? நான் முதல்ல என்ன மாறல?
அனுபவப்படுற அளவுக்கு நமக்கு அது கிடையாது.
அப்படியா?
அனுபவப்படுற அளவுக்கு செயல்பாடு கிடையாது. நம்ம அனுபவப்படுறது சரியா செயல்படுத்தினாலோ அல்லது நம்ம கவனமா இருந்தாலோ அது ஈடுபட முடியாது. அதனால ஒரு முழுமையாக முடியும். அந்த கோட்பாட்டை என்ன அதை புரிஞ்சுக்கணும்.
அதாவது நம்மளுடைய கவனம் நாம அதை செயல்படுத்த முடியல தான் இல்லையா?
ஆமாங்க.
அப்ப கொஞ்சம் தெரிய வருது.
நம்ம கவனம் சரியா இருந்தா புரிஞ்சுக்க அறிவு வந்து உணர முடியும்.
அப்போ நம்மளால என்னன்னா, நமக்கு தெரியுது, நம்மளால அதை முழுமையாக செயல்படுத்த முடியல அப்படிங்கிறத இப்ப நிலைப்பாடு சொல்லியிருக்கோம். ஆனா கவனமாக இருந்தா நிச்சயமா தெரிய வரும். அந்த கவனத்தோட நமக்கு ஒரு பயணத்தை தெரிஞ்சுக்கிறோம். அந்த கவனத்தோட இருக்கும்போது நமக்கு தெரிய வருதுங்கிறதே நமக்கு பெரிய வெற்றி தான் சொல்றோம். அடுத்தது என்னால மாத்தி முடியுது, சிலதெல்லாம் மாத்திடுறேன் அப்படிங்கிறது அதை விட அடுத்தது இன்னும் வந்து நிறைய மாத்திடுறேன் அப்படிங்கிறது அதை விட அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நம்ம இந்த பயணம் நிறைவு செய்வதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா, அதை விட விரைவாக நடப்பது தான் முன்னாடி இந்த பயில அப்படிங்கிறது நிச்சயமா அவருடைய பதினைந்து பதினாறு பதினேழு நாள் வாய்ப்புள்ளவர்கள் அவங்களுடைய வரவை பதிவு செய்து கொள்வது அப்படின்னா, இந்த அளவு நம்ம சொல்றது பயணத்தை நிறைவு செய்யலாம். நாளை பயணத்துக்கான ஒரு சிந்தனை அப்படின்னா புண்ணியம் என்பது என்ன அப்படிங்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. புண்ணியத்தை பற்றி நாளை பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
Yeah.